உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பாட்சி பாராகி ஈசநேசம் ராசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் பாராகி ஜெய் ஜெய் பாரி அன்பு பக்தர்களே சுபமுகூர்த்த நாங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயோ ஒரு சந்தா பத்திரம் தான் வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளை உங்களுடைய சாதக அவங்கறது புடுது ஒரு குழந்தைக்கு ஒட்ட நிக்கிறதா இருக்கலாம் காத குத்துறதா இருக்கலாம் ஒரு நிச்சயதா இருக்க ஒரு சுப கல்யாண அமைப்பு ஒரு இதோ இது ஏவிய எவ்வளவு ஒரு வீட்டில் கண பண்ணுறதா இருக்கலாம் வாசக்காய் வாத்தி நிக்கிறதா இருக்கலாம் அப்படின்னு நினைவேஷன் இருக்கலாம் வீட்டில் ஒரு நட்சத்திரம் ஒரு ஆயுஷம் போக நிக்கிறதா இருக்கலாம் வீட்டில் ஒரு கணபதியோகம் மட்டும்தான் இருக்கலாம் வலது எல்லாரும் பரிகார பூஜையா இருக்கலாம் சுபமுகூர்த்த நாட்டு மெயினா ஜெய பிரதேசம் கல்யாணம் சீதாத்தம் ஒட்டடிக்கிறது ஜாதகூத்தது இல்ல சுபமுகூர்த்த நாட்டினை பொறுத்தவரை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா என்ன தக்குவ பண்றீங்களா காலண்டர்ல பார்த்துக்க வேண்டியது இஷ் அன்னைக்கு தாடி போட்டிருக்கா அன்னைக்கு சுபமுகூர்த்த நாட்டும் போட்டிருக்கா உங்களுக்கு வச்சுக்க வேண்டியதா வச்சுக்கோங்க அவளையும் செஞ்சுக்க அந்த நாள் வருதான்னு முதல்ல பார்த்தோம் இந்த சுப முகூர்த்த நாட்கள்னு காதல் பார்த்து நீங்களே செஞ்சுக்கலாம் என்ன மாதிரியான தபு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரும்னு கேட்டீங்கன்னா அந்த நாளும் கோலம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் முகூர்த்த நாள்ல என்ன பசு கவனிக்கா தெரிஞ்சுக்க ஏன் நாமனா கால்தடலை பார்க்கக்கூடாது அதுல என்ன தப்பு ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள் என்பது உடம்பு வச்சுக்கோம் நாள் என்பது உடம்பு இந்த உடம்புக்கு எப்படி உயிர்ன்னு ஒன்று இருக்கு பார்வைன்னு ஒன்று இருக்கு பஞ்சபோதங்கள் இருக்கு இல்லையா எப்படி இந்த உடம்பு உடம்புக்கு உயிர் உயிர் இருந்தால உடம்புக்கு வேல்யூ அப்புறம் பார்வை முக்கியம் அப்புறம் யோகா காரம் திதி ஆறா நட்சத்திரம் ஆறாரு அப்புறம் ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு கேட்டீங்க ஆஹ் அந்த நாள் அது ஃபர்ஸ்ட் நல்லா உடம்பு நல்லா அது கர்நாடா இருக்கக்கூடாது வளர்பறியா இருக்கக்கூடாது தெய்வம் இல்லாமல் அந்த நாளுக்கு நேத்தன் ஜீவன் ரொம்ப முக்கியம் உயிர் ரொம்ப முக்கியம் அந்த ஜீவன் இருக்காரு பார்க்கணும் நேத்தம் பார்வை இருக்கான்னு பார்க்கணும் இதை ரெண்டும் இருந்தாரா அப்புறம் தான் நம்ம முகூர்த்த நாள் அப்படிங்கிறதே நம்ம போகணும் அப்புறம் அதை அது பார்க்கணும் அப்புறம் தெய்வரியா பார்க்கணும் நீங்க எதோ எதையுமே அவங்க சத்திரங்க சொன்னார் ரெண்டி ரொம்ப திட்டி விட்டாங்க அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க கனடாவில் இருக்காங்க கனடாவில் இருக்காங்க இங்கே வந்து முகூர்த்தம் வச்சுக்கிறாங்க சாமி இந்த டேட்டில் இல்லை இந்த சப்தம் விசாரிச்சது சப்தம் கிடைக்காது சாமி அதனால இந்த இந்த தேதியை மாற்றி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அந்த தேதியை எடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த பசங்க பிடிச்சி சார் ஒரு சப்தம் முக்கியமாக அல்லது நம்ம பசங்களுடைய வாழ்க்கைய முக்கியமா முக்கியத்துவம் அதை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கும் அப்புறம் அதை பொண்ணு ரெண்டு மாதத்தில் போயிடுச்சு மூணு மாதத்தில் போயிடுச்சு பையன் கோரிச்சுன்னு போயிட்டாரு வாப்பலம் போச்சுன்னு போயிட்டார் இதெல்லாம் நீங்களாக இந்த மாதிரி ஒரு முகூர்த்த நாள் பார்த்துட்டு வந்துட்டு பசங்களுடைய எதிர்காலம் முக்கியம் இல்லையா இல்லை தாழை கற்ற நேரம் தாழை கற்ற முகூர்த்தம் முக்கியம் கிடையாதா அப்படி இது சொல்லி அப்புறம் அதுல தேதியா நல்லபடியாக நல்ல நாளாக பார்த்து குறிச்சு கொடுத்து சத்தனமே வேறு சத்தம் நிறைய செய்யக்கூடிய பல்கள் என்ன சத்திரம் கிடைக்கிற அப்படின்னு ரொம்ப முட்டாள்தான்கள் ரொம்ப முக்கியமும் அடிச்சு சொல்றேன் படிச்சு சொல்றேன் நாள் ரொம்ப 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 முக்கியம் அது வரவுகளை தேவையான ரெண்டாவது பட்சம் தான் அந்த நாள் போல தாராபலன் உங்களுக்கு இருக்கான்னு முக்கியம் ஒவ்வொருத்தவர்களுக்கு தாராபலன் இருக்கா பா சந்திராஷ்டிரமஷ்டமம் இல்லாமல் இருக்கணும் அதன் பிறகு அங்கே உங்களுக்கு அந்த தம்பதி இருவருக்கும் அந்த நாள் வந்து ஒத்து போவாங்க தாராபுரம் பேரும் சந்திராஷ்டிரமம் இல்லாமல் இருக்கிறோம் உங்க ரெண்டு பேருக்கும் நாம ஒத்து போவோம் இதுவே ஒருவேளை முகூர்த்தமானத அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப முக்கியம் வந்து அந்த விவாக சக்கரம் அந்த விவாக சக்கரம் மொழபடியா வேண்டும் இவ்வளோ விஷயம் இருக்கு முகூர்த்த நாள்ல நீங்களா போயிட்டு ஒரு முகூர்த்தத்தை குதிச்சுட்டு வந்துட்டு அன்னைக்கு பல லட்சங்களை செலவு பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் கழிச்சு அது வெளியே விற்றுட்டு வெளியில போகிறது அந்த வீட்டில் ஒரே கஷ்டம் கஷ்டம் வருதுனா அடிப்படையில நீங்க செய்யக்கூடாத தவறுதல் சாலே உலகம் முழுவதும் வாடக்கூடிய நன்கு பக்தர்களே ஒவ்வொருத்த நாள் தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து சாமி எனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தயவு செய்து ஒரு விதமாக பணம் வச்சு அவங்க பணம் ஆகணும் அவங்க அட்லீஸ்ட் ஒரு காசு பிள்ளையா கேட்டு முகூர்த்தால் அயில கேட்டு செய்யும் ஃபர்ஸ்ட்டு எது வளர்ந்த வரை எது தேய்வரும் தேய்வெனில் எது செய்யணும் தேய்வினை முகூர்த்தத்தில் ஒரு பாசக்கால் வைக்கிறது ம அறிவுகால் வைக்கிறது கீழ ஓடுறது கிணறு ஓடுறது போட் ஓடுறது உழவு செய்யறது இந்த பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை என்னால் கீழ் நோக்கி செய்யக்கூடிய வேலைகளை தெய்வரையின் முகூர்த்தத்துல செய்கிறோம் முனி இறக்கிறது தான் ரொம்ப தெய்வம் செய்யறோம் முனி கீழே தான் இறக்கிறோம் அப்போ எதாவது வளர்ப்பறை செய்யணும் காது குத்திரத்து நிச்சயதாக்கம் கிரகப்பிரவேசம் படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் பார்க்கியதா படியேறி மேலே போகக்கூடிய விஷயம் வளர்ந்து வரக்கூடிய விஷயத்தை வளர்பறையிலும் கீழ் நோக்கி செய்யக்கூடிய ஒருத்தவரை தெய்வரையனும் செய்யும் வளர்பிரை என்பது அமாவாசைக்கும் மறுநாள் பாட்டியமைக்கும் மறுநாள்ல இருந்து துதியை திதியிலிருந்து பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை நிறைய பேர் பௌர்ணமி கழிச்சாலே தெய்வரை கிடையாது பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் துதியை திருதியை சதுர்த்தி பஞ்சமி இந்த நாலு நாளும் தான் அப்ப பௌர்ணமி நிகழ்ச்சி ஆறாவது நாள் இந்த தேவரை சஷ்டிங்கிறது தான் ஒரு தேவர கணக்கு அதே போல அமாவாசைக்கு ரெண்டாவது நாள் புதிய வளர்ப்பறை கணக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் இந்த வளர்பறை கணக்கை பொறிச்சுக்கோங்க அதே போல தேய்ரை கணக்கை பொறிச்சுக்கோங்க அப்ப இந்த மாசத்துல முகூர்த்த நாள் எப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கும் உங்க ஜாதகம் ரொம்ப முக்கியம் அட்லீஸ்ட் உங்க லட்சத்தம் ரொம்ப முக்கியம் நானே பார்த்தேன் அந்த காலண்டர்ல குறிப்பிட்டே காலண்டர் சொல்ல வேண்டியது அந்த காலண்டர்ல எனக்கு நம்ம பேர் சொல்லக்கூடாது அந்த காவலர்கள் வந்து முகூர்த்த நாள் போட்டு சாமி அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பண்ணாங்க பசங்களுடைய எந்த யாரை உட்கார்ந்து செஞ்சுட்டு அந்த இடம் அந்த இடம் யார் பேர் வருன்னு பார்க்கணும் அது எந்த பக்கம் பார்த்த வாசப்படி பார்க்கணும் சுக்கரன் எதிர்க்க இருக்கான்னு பாக்குறோம் இலக்கு உயர்க்கு வாசப்படி இருந்ததுன்னா சுக்கரனை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் வெளியே எதிர்க்க இருக்கான்னு பார்க்கணும் நீங்கள் யார் பார்க்குறீங்க அதெல்லாம் அப்போ சுக்கரன் நீங்கள் கிழக்கு மேல அது பொருந்தும் வணக்கத்தை அது பொருந்தா அப்ப கிரக பிரவேசம் அமைக்கும் போது என்ன பக்கம் பார்த்து ஆசைப்படின்னு பா அதே போல உட்காந்து யார் பூஜை பண்றாங்களோ முறையாதாங்களோ அவங்களுக்கான நட்சத்திரங்கள் என்ன பார் அப்புறம் அந்த வீட்டுக்கு என்ன மாதிரி ஆகும் நம்ம மாதிரி பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற அரிய வச்சுதான் நீங்க ஊழிப்ப சரியா குரலே இந்த வாதத்திற்காக அக்கை எப்படி இருக்கு எத்தனை முகத்திராட்கள் இருக்கு வளர்விரை முகூர்த்த இருக்கு தேய்விரைமுகத்திர்களத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் பார்ப்போம் நான் சொன்னத விஷயங்கள் வச்சுக்கோங்க உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே தாராளமாக நீங்கள் என்றால் பாக்ஸில் போடுங்க அப்படிங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் பண்ணிக்கோங்க உங்களுக்கு என்ன உதவி பெருவா சொல்லுங்க நிச்சயமாக அதே கூட பூஜைகளை பொறுத்து வருவோம் கொஞ்சம் முன்கூட்டியே சொன்னீங்கன்னாக்கா பூஜைகளையும் சிறப்பான ஒரு சீர்தாக்க வாட்டம் ரிச்சிதாக வாட்டம் திரும்ப திருவண்ணாம போகிறான் கைலாசியான முறையில் அதையும் அற்புதமான முறையில் ரொம்ப அபிஷேகங்கள் எடுத்து எல்லாமே கடைப்பூச்சிகள் கம்பெனி பூச்சி எல்லாமே கொடுத்து அதையும் அற்புதமாக செஞ்சு கொடுப்போம் உலகம் முழுவதும் போயிட்டு அப்படியே அடையப்படாப்பீங்க ஸோ இந்த மாதத்திற்கு அரசு ஊம குறுத்தல் ஆட்கள் எது பார்க்கலாம் இப்போது நம்ம அக்டோபர் மாதம் இப்போது இப்போ தான் நமக்கு புரட்டாசி மாதம் முழுவதும் ஒரு மாதம் கேப்பு ஆவணியில் ரொம்ப முகூர்த்த நாள் ரொம்ப குறைவாக இருந்தது அதோடு மட்டுமல்ல அந்த ஆவணி மாதத்தில் அஞ்சு முகூர்த்த நாள் தான் இருந்தது இப்போது ஐப்பசி மா புரட்டாசி நம்ம எதுவும் பூஜைகளை செய்ய முடியாது இப்போ ஐப்பசி மாதம் முகூர்த்தத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்போ அக்டோபர் மாதம் இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரையில் ரெண்டே ரெண்டு தான் சொல்லப்பட்டுள்ளது அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் சொல்லக்கூடிய முகூர்த்தங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கணக்கீடுகள் செய்யப்பட்டு கால்குலேஷன் போட்டு அதில் எது பெஸ்ட்டான ஒரு நாட்கள் இருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன் ஸோ ஐஃபசி நாலு திங்கட்கிழமை அக்டோபர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரோகிணி நட்சத்திரம் சதுர்த்தி திதி அமிர்தயோகம் அன்றைக்கி சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களுக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் அதை விட்டால் நேராக ஐப்பசி பதினாலு வியாழக்கிழமை அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தீபாவளி சதுர்தசி இருக்கு சாயந்தரம் தான் அம்மாவா சொல்லுது அதனால் தீபாவளி அந்த வண்டி தீபாவளி அன்றைக்கி ஒரு முகூர்த்த நாள் நல்லா இருக்கு நாள் பார்த்துட்டேன் அதனால் தீபாவளி அன்றைய தினம் சித்ரா நட்சத்திரம் சதுர்தசி திதி சித்தயோகம் அன்னைக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமும் உத்திரட்டாதி மீனராசி இப்போது அக்டோபர் மாதத்தில் ரெண்டே ரெண்டு முகூர்த்த நாள் தான் ஒன்று அக்டோபர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி தீபாவளி சதுர்தசி திதியில் வருது அப்படிங்கிறத தெரியப்படுத்துக்கோங்க ஸோ இந்த ரெண்டு நாளில் பயன்படுத்திக்கோங்க பின்னாடியே நவம்பர் மாதம் முகூர்த்த நாட்கள் சொல்லியிருக்கிறேன் அங்கேயே நீங்கள் போய் பாருங்கள் அதே போல் வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே நம்மளுடைய வாராகி டிவியில் நம்மளுடைய வாராகி சேனல் உள்ளே போய் பாருங்கள் என்னெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு பாருங்கள் வாஸ்து நாட்கள் போட்டிருக்கோம் கடன் திருவதற்கு மைத்திரம் ஒருத்தம் போட்டிருக்கிறோம் ஒவ்வொரு தீட்டு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறோம் கன்னித்தீட்டு சுபத்தீட்டு வாஜனை தீட்டு குழந்தைக்கு பேர் வைக்கிறது எல்லாமே உள்ளே போட்டிருக்கோம் போய் பாருங்கள் ஸோ அதே போல் எந்த பூஜைகள் கும்பாபிஷேகமோ திருமணமோ நிச்சயதார்த்தமோ எதை செய்து வைக்கணுனாலும் வேர்ல்டு வைடு எங்கே வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம் இந்தியா முழுவதும் இல்லை எங்கே வேணாலும் வந்து செஞ்சு வைக்கிறதுக்கே தயாராக இருக்கிறோம் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் இஜய் வராகி